அனைவருக்கும் வணக்கம். அடல் அருணை திரு கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவரையில் சென்று கண்டுகொண்டேன். வருவார் தலையில் தடபடனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதட கும்பக் களிற்றுக்கு இளைய களிற்றனையே. இப்பொழுது வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகின்றதே, அதற்கு ஒரு காரணத்தை நாம் பார்ப்போம். அதாவது இரண்டு குடையவன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலே வந்தாலும் தன காரகன் ஆகிய குரு ஆறு எட்டில் பன்னிரெண்டில் மறைந்தாலும் லக்கினத்தை சுபக்கிரகங்கள் பாராமல் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் வரும் என்பது. பாட்டை பார்க்கலாமா? பன்னிரெண்டினில் மூவிரெண்டினில் பகர் இரண்டினுக்குரிய நெய்தினும் துண்ணி ரெண்டினில் பன்னிரண்டுலோன் தொக்கமேவினும் தூய வாமன மன்னன் மூவிரண்டார் இரண்டுடன் மருவு நாலிரண்டதனில் வைகினும் மின்னல் வந்திடும் பொருள்கள் சேதமாய் என்று மெய்துமே இன்மை என்பதே. சாற்றிடும் தனத்தான ஆதிபன் தனது நீள் வலி தகைமை குன்றவே போற்றுகின்றதோர் பன்னிரண்டினில் புலவனார்தொழும் குறவன் வைகவே ஊற்ற முற்றதற்கால ஓரையும் நல்லர் வாய்தான் ஒன்றிடாதுர தோற்ற முற்றுலர் கொரிய மென்பொருள் தொகுதி யாவையும் தொலையும் என்பவே.